Hi friends, Ananthi Pandiyan சேனலில் இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பெல்ட்டெல்லாம் தூக்கி போடாத இதையே நம்ம பீரோலுக்கு ஒரு ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணாலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய ஹோலாக அந்த கம்பி இருக்கும் பாருங்கள், அந்த கம்பியை விட்டு நல்லா பெரிய பெரிய ஹோலாக போட்டுக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் போட வேணால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பெரிய பெரிய ஹோலாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். பீரோவில் அந்த டோரில் மேலே ஒரு கம்பி இருக்கும் பாருங்கள், அதில் தான் நான் மாட்டி விட்ருக்கேன் அந்த பெல்ட்டை. மாட்டி விட்டு அந்த ஹோலுக்கு ஹோலுங்க பாருங்கள், அந்த மாதிரி ஹேங்கரை மாட்டி விடுங்க. அந்த மாதிரி எத்தனை உங்களுக்கு தேவையோ அது மாதிரி மாட்டிக்கலாம். ஒரு ஹேங்கரில் ஒரு 5 ஷால் கூட நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு 5 ஷால், அடுத்ததில் ஒரு 5 ஷால்னு இந்த மாதிரி ஷால் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள் சாரீ. இந்த மாதிரி அடுத்தடுத்த ஹூக்குலேயும் மாட்டி அந்த ஹோலில் மாட்டினிங்கன்னா லைனாக பீரோவில் நல்லா நீட்டுக்குமே ஒரு 10 சாரீ வரைக்குமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். அது மாதிரி பேண்ட்டு எது நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களோ ட்ரெஸ்ஸை நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். அந்த டோர்லேயே சாரீ எல்லாம் அந்த 1 வீக்குக்கு தேவையான, வேலைக்கு போகிறவங்கன்னா 1 வீக்குக்கு தேவையான சாரீலாம் அயன் பண்ணி இந்த மாதிரி கூட நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டுன்னு பெல்ட்டை தூக்கி போடாத இந்த மாதிரி ஆர்கனைசராக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த மாதிரி சாறு புளியறது இல்லாதவங்க என்ன பண்ணலான்ட்டு கண்ணாடி கிளாஸை கவுத்து போட்டு அந்த பின் பக்கம் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், நல்லா ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் அழுத்துனிங்கன்னா சாறு ஈஸியாக எடுக்கலான்னு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தவங்க சில்வர் கிளாஸில் அந்த மாதிரி சாறு எடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. சில்வர் கிளாஸ் வந்து வலுவலுப்பாக இருக்கும், அதனால் கண்டிப்பாக எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். விஸ்கை யூஸ் பண்ணி கூட பாருங்கள் எவ்வளோ சாறு எடுத்துக்கணும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க என்னென்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை மாவு சலிக்கும் போது இந்த மாதிரி சலாடில் சலிக்கும் போது பாருங்கள் சைட்லலாம் எவ்வளோ கோதுமை மாவு வேஸ்ட் ஆகுது. ப்ளஸ்ஸு நம்ம க்ளீன் பண்ணவும் நமக்கு டைம் ஆகும், 2 வேலையாகிடும். இதுக்கு சூப்பர் ஐடியா ஒன்று வச்சுருக்கோம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஜல்லடை எடுத்துக்கிட்டு அந்த கிளாஸ் ஃபுல்லாக மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தலைக்கீழ கவுத்து போட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். பாருங்கள் சைடில் ஒரு மாவு கூட கீழே விழுவுல பாருங்கள். ஈஸியாகவும் நம்ம வேலை முடிஞ்சிடும், க்ளீன் பண்ணுற வேலை எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ மாவு சலிச்சாலுமே இந்த மெத்தடில் சலித்து பாருங்கள். பாருங்கள் டஸ்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி வேறு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். எப்படிடா அச்சிலேயே கொழுக்கட்டை சேஃபாக அழகாக செய்கிறதுன்னு கவலை வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற டிஃபன் பாக்ஸ் வச்சு எப்படி அழகாக கொழுக்கட்டை கட் பண்ணி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை தரேன், கண்டிப்பாக வேணா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் ஏரியா என்னன்னு பார்க்கலாம். இந்த சேரீலாம் வாங்கினா இந்த கவரை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். எப்போதும் நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நியூஸ் பேப்பர்லையுமே அந்த பிரிண்ட்டு போடும்போது நிறையா கெமிக்கல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நியூஸ் பேப்பரை யூஸ் பண்ணாத இந்த மாதிரி சேரீ வாங்கின கவர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடியில் பேப்பரை போட்டு மேலே தட்டை கவுத்து போட்டு நீங்கள் தேய்ச்சாலும் அந்த மாவெல்லாம் அந்த பேப்பரில் விழுந்துடும், எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக அந்த பேப்பர்லேயே நீங்கள் தேய்க்கலாம் பாருங்கள். அப்படியே இந்த பேப்பர் கவரை சுருட்டி அப்படியே கெடாசிடலாம். இந்த பேப்பர் நிறைய யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேப்பரை யூஸ் பண்ணி எப்படி கொழுக்கட்டை செய்யுதுன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் சேரீ வாங்கின கவர் தானே எதுக்கு அப்படின்னு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. எடுத்து அடுக்கி வச்சிங்கன்னா ஒரு ஒரு டைம் நம்ம சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம், இல்லை அலசிட்டு கூட போட்டுக்கலாம். இல்லை என்கிட்ட நிறைய பேப்பர் இருக்குன்னா தூக்கி கூட நீங்கள் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் ஏரியா என்னன்னு பார்க்கலாம்.
ஒரு சில வேலைக்கு போகிறவங்க அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நிறைய பேக் வச்சுருப்பாங்க. நான் எந்த வேலைக்கும் போகல, அதனால என்கிட்ட நிறையா பேக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இதெல்லாம் ஜவுளி கடை, நகை கடையில் கொடுத்த பேகு தான். பாருங்கள், ஹேங்கரில் இந்த மாதிரி ஒன்று கீழே ஒன்றா நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா ஒரு 10 பேகு கூட நீங்கள் மாட்டிக்கலாம். சூப்பராக நல்லா ஆர்கனைஸ் பண்ணி டோருக்கு பின்னாடி, அதாவது கதவுக்கு பின்னாடி அந்த ஹேங்கர்லாம் அடிச்சிருப்பீங்களா, அதில் கூட நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். இல்லை டோரில் கூட நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், கீழே தொங்க விடாத அந்த கார்னர்லேயே நீங்கள் மாட்டணும். அப்போ தான் நல்லா க்ரிப்பாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே ஒன் சைடு அப்படியே பேக் வந்து சரிஞ்சிக்கிட்டு வரும். அதனால மேலே அந்த கார்னரில் மாட்டினீங்கன்னா லைனாக ஒரு 10 பேக் மாட்டலாம். நான் சும்மா வீடியோக்காக 2 பேக் மாட்டி காட்டியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பார்த்துட்டு எந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். கடையில் கொடுக்குற துணி பேக்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாத அங்கங்கே வீட்டில் கிடக்கும். அதுவும் நம்ம ரேஷனுக்கு போகும்போது தேடும்போது கையில் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஐடியாவை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், இடம் சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்னதாக சமோசா மாதிரி இந்த மாதிரி சின்னதாக மடிச்சிடுங்க. பாருங்கள், மடிச்சிட்டேன். அந்த கொண்டை பகுதியில் இருக்கிற அந்த கைப்பிடி வரைக்கும் மடிச்சிட்டே வாங்க. இந்த மாதிரி போட்டு ஹோல்ட் பண்ணிவிடுங்க. எவ்வளோ சின்னதாக ஆயிடுச்சு பாருங்கள், இடமும் சேவாக இருக்கும். அதே மாதிரி கேரி பேக்கையும் இந்த மாதிரி கொஞ்சம் வேறு மாதிரி மடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அது மடித்த மாதிரி தானே மடிக்கிறாங்க, இதில் போய் என்ன பார்க்குறது இருக்குன்னு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதுவுமே சமோசா மாதிரி மடிச்சிட்டு வாங்க. இடம் சேவிங் டிப்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எங்கேயாவது போகும்போது டக்குன்னு கேரி பேக் வேணால் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த கார்னர் பகுதியில் மடித்து விட்டுருங்க. உள் சைடாக இந்த மாதிரி சமோசா மாதிரி மடித்து விட்டுருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி எவ்வளோ பேக்காக இருந்தாலும் மடித்து இந்த மாதிரி சின்ன ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரேஷனுக்கு போகும்போது, கடைக்கு போகும்போது எந்த பேக், துணி பேக் தேவையோ, கேரி பேக் தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை தனித்தனி பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். துணி பேக் ஒரு பேக் பாக்ஸ்லேயும், கேரி பேக் ஒரு பாக்ஸ்லேயும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி திக்கான பேக்கை நம்ம ஒரு ரீயூஸாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துட்டேன், ஏம்மா இப்போ போடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சிலர் பேர் பார்க்காதவங்க இருப்பாங்க. நாங்கள் வந்து வில்லேஜ் சைடு இருக்கோம். அந்த மாதிரி வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் யூடியூப் பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த டிப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்களுக்காக நான் போடவே இல்லை, தெரியாதவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேக்கில் வளையல் சைஸ் வச்சு பேனாவில் குறிச்சிட்டு இந்த வளையலை உள் சைடாக குறிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. உள் சைடாக அந்த மாதிரி ஒட்டிட்டு ஒரு ஆணியில் மாட்டி விட்டுட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கேரி பேக்கெல்லாம் போட்டு வச்சுருந்திங்கன்னா இந்த மாதிரி தேவைப்படும் போது இந்த ஹோல் வழியாக விட்டு விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கெலாம் கடையில் ஆர்கனைசர் விற்கிது, ரொம்ப காசு போட்டு இதெல்லாம் வாங்க தேவையில்ல. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஆர்கனைசர் எப்படி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு எப்பொழுதுமே நம்ம ஒரு ஆர்கனைசர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டா அவங்க கரெக்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸில் ஃபோன் பாக்ஸு நிறையா பாக்ஸு வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் கிடக்கும். பெரிய பாக்ஸ் உள்ள இந்த மாதிரி கலர்ஸு, பேனா, பென்சிலு, லப்பரு, குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் ஒரே பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு, இந்தாப்பா இது உன் பாக்ஸு, நீ பத்திரமா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கன்னு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுப்பாங்க.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கெலாம் தேவைப்படும் பாருங்கள். டபுள் சைடு செலோ டோப்பு, கட் பண்ணுறதுக்கு சிசர் எல்லாமே பசங்கள்லாம் ஒரே பாக்ஸ்லேயே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா தேட தேவையில்ல. தேவையான போது டக்குன்னு இந்த ஒரு பாக்ஸ் எடுத்திங்கன்னா என்ன தேவையோ அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மொத்தமாக பேனா வாங்கிட்டு வந்து பென்சில் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பாக்ஸில் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம் பாருங்கள். தேடவும் தேவையில்ல. பசங்கள்கிட்ட இந்த ஒரு பாக்ஸ் அப்படியே எடுத்து கொடுத்தா தேவையானதை எடுத்துப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி இந்த ஐடியா தான் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கண்ணாடி பாக்ஸ் இல்லாத வீடே இருக்காது. எங்கள் அக்கா கூட 10 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி இந்த பாக்ஸு 4-5 இருக்குது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், வேஸ்ட்டாக தூக்கி போடாதக்கா, எங்கேயாச்சும் ஊருக்கு போகும்போது பொட்டு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் நீ போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா உன்னோட தையல் மிஷினோட திங்ஸ் எல்லாம் போட்டு பட்டன் ஒரு இதில், ஹூக் ஒரு இதில், ஊசி நூல்கண்டு அந்த மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்று போட்டு வச்சின்னா உனக்கு ஈஸியாக இருக்கும்க்கா, வேஸ்ட்டாக தூக்கி போடாதன்னு சொன்னேன். அந்த ஐடியா வந்து நானுமே வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து வளையல் வாங்கின பாக்ஸ் தான். வளையல் தோடு அதையுமே தூக்கி போடாதீங்க. இது வந்து பட்டன், தோட்டுக்கு போடுற பட்டன்னு 10 ரூபா கடையில் அப்படியே ஒரு ரோல் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்து கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த கவர் டேக் பண்ணுற கவர், சின்ன கவர். இந்த கவரும் ஏதாவது திங்ஸ்லாம் வாங்கினா தருவாங்க, வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவரில் நிறைய யூஸ் பண்ணலாம். இதை ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃப்ரீசரில் நீங்கள் வச்சிங்கன்னா கூட ஒத்தரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் கட்டியாக இந்த கவர் ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஆகிடும். ஊசி போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒத்தரம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோன் பொருட்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கூட இதில் போட்டு நல்லா லாக் பண்ணிவிட்டு ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா சேஃபாகவும் இருக்குது, தண்ணி படாது, இடம் சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு ஈஸியாக கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது என்னென்னு சொல்லுங்கள். Thank you friends, bye.